Kanchipuram அருகே சப்தமாக பாடல் கேட்டதை தட்டி கேட்ட அண்ணன் தம்பியை அரிவாளால் தாக்கியவர்களை போலீசார் தேடி வருகின்றனர். கீழ்கதிர்பூர் கிராமத்தைச் சேர்ந்த டில்லி பாபு வீட்டுக்கு எதிரே வசித்தவர்கள் அதிக சத்தத்துடன் பாடல் கேட்டனர். இதை டில்லி பாபுவும் அவரது அண்ணன் சங்கரும் தட்டி கேட்டபோது எதிர் வீட்டில் இருந்த இளைஞர் தனது நண்பர்களுடன் சேர்ந்து கஞ்சா போதையில் டில்லி பாபுவையும் சங்கரையும் அரிவாளால் வெட்டியதுடன் அவரது மனைவி மற்றும் தாயையும் தாக்கினர். புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து தப்பியோடியவர்களை தேடி வருகின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் தெருநாய் கடித்து மூன்று பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பெத்தமுத்தாலியைச் சேர்ந்த மூன்று வயது சிறுவன் ஹர்ஷவர்தன், கெலமங்கலத்தைச் சேர்ந்த ஐந்து வயது சிறுமி சமித்ஷா, பாரதிதாசன் நகரைச் சேர்ந்த இளம்பெண் பாக்யா ஆகியோரை தெருநாய்கள் கடித்துள்ளன. இதனால் காயமடைந்த அனைவரும் ஓசூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனால் அச்சமடைந்துள்ள மக்கள் தெருநாய்களை கட்டுப்படுத்த மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.